விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். யூதர்களுக்கு ஆதரவான போர் விமானங்கள் இரண்டு ஒன்றுக்கொன்று பயிற்சி நடவடிக்கையின் போது மோதியதிலே மூவர் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு விமானம் முற்றாக எரிந்து தீக்கிரையாகி இருக்கிறது. இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பது பிரான்சில். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பிரான்சினுடைய மிகப்பெரிய விமானப்படை தளங்களுள் ஒன்றான அந்நாட்டினுடைய பயிற்சி விமானங்கள் பெருமளவில் பயிற்சிக்குட்படுத்தப்படுகின்ற செயின்ட் டெய்சர் விமான தளத்தினுடைய நடுவானத்தில் வைத்து அல்ஃபா ரக 2 போர் விமானங்கள் ஒன்றுக்கொன்று மோதியதில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மொத்தமாக அந்த இடத்திலே 6க்கும் மேற்பட்ட விமானங்கள் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் போது பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போதில்தான் எதிர்பாராத விதமாக இந்த விபத்து நேர்ந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. விபத்தை அடுத்து 3 பேர் விமானத்தில் இருந்தவர்கள், அதில் இருவர் விமானிகள், ஒருவர் அதில் பயணித்தவர். இவர்கள் பாதிப்படைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக காயமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அவர்கள், அதாவது AFP சர்வதேச செய்திகளின் பிரகாரம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, அவர்கள் காயங்கள் காரணமாக வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சில சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்ற போது உடனடியாக அந்த இடத்திற்கு, சம்பவ இடத்திற்கு அவசர சேவைகள் அனுப்பப்பட்டிருப்பதாக அந்நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சரை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இதிலே ஒரு விமானம் ஏற்கனவே இன்னொரு விமானத்தோடு மோதுகின்ற போது ஏற்பட்ட தீ விபத்தில் அந்த விமானம் முற்றாக கருகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்நாட்டினுடைய அதாவது பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டியன் லெகோனு தன்னுடைய எக்ஸ் தள பதிவேற்றத்தில் அவசர நிலைமைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உதவிகள் தொடர்பில் விவரித்திருக்கிறார். இந்த நேரத்திலே உத்தியோகபூர்வ சில விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இமானுவேல் மேக்ரன், பிரான்ஸ் ஜனாதிபதி, அதாவது யூதர்கள் என்று சொல்கின்ற போது யுக்ரைனினுடைய யூத ஜனாதிபதியான விளாடிமிர் ஜெலன்ஸ்கினுடைய வேண்டுகோளின் பிரகாரம் அந்நாட்டினுடைய விமானிகளினுடைய பயிற்சிக்காக இருந்து பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அல்ஃபா என்பது பொதுவாக மென்ரக தாக்குதல்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தாக்குதல் விமானம். அதனை தாண்டி பயிற்சி நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தக்கூடியது. குறிப்பாக பிரான்ஸ் இந்த அல்ஃபா விமானங்களை யுக்ரைனிய விமானிகளோடு சேர்த்து 2022ஆம் ஆண்டிலிருந்து பயிற்சி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வருவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றன. ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டும் கூட இதே போன்று 2 விமானங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகி இருந்தது. அது ஒரு விபத்து தற்செயலாக நேர்ந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. AFP செய்திகளினுடைய சில தகவல்களை எடுத்து பார்க்கின்ற போது அது தெரிகிறது. அதிலும் மிகவும் முக்கியமாக பிரான்ஸ் ஜனாதிபதி கிட்டத்தட்ட 1.5 யூரோ பில்லியன்களை இந்த சம்பவம் இடம்பெற்ற விமானப்படை தளத்தினுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக அவருடைய பாதீட்டிலே அவர் பரிந்துரை செய்த நிலையில்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக முக்கியமானது. இது தொடர்பில் உள்ளக விசாரணைகள் இப்போது மேற்கொள்ளப்படுகின்றன. அதன் பிறகுதான் உண்மையான காரணங்கள் தெரிய வரும். உண்மையில் இயந்திர கோளாறுகள் காரணங்களாக இருந்ததா, அல்லது அவர்களினுடைய அசமந்த போக்கின் காரணமாக விபத்து நேர்ந்ததா, அல்லது கட்டுப்பாட்டை இழந்து விபத்து நேர்ந்ததா என்பது தொடர்பில் அதன் பிறகுதான் எங்களால் ஊகிக்க முடியும் அல்லது உத்தியோகபூர்வமான தகவல்களை வழங்க முடியும். அதுவரை சர்வதேச செய்திகள் என்ன தெரிவிக்கின்றன என்றால், இது சில போது கவனயீனம் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம், அல்லது இன்னும் சில சில சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன வானிலை காரணமாக சில போது அங்கே அதாவது ஒரே நேர்கோட்டில் பயணிக்காமல் சில கரணங்கள் செய்வதற்கு முற்பட்டமை காரணமாக அது ஏற்பட்டிருக்கலாம் என்று இன்னும் சில சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இன்னும் சில சர்வதேச செய்திகள் எப்படி தெரிவிக்கின்றன என்றால், அதனை நகைச்சுவையாக கூட சில சர்வதேச செய்திகள் வர்ணித்திருக்கின்றன. அதாவது உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலே போர் நடக்கின்றது இல்லையா? அதனால் ரஷ்ய ஜனாதிபதியும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் இப்போது யுக்ரைனுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் இதனை பார்த்து சிரிக்கும் அளவுக்கு இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றும் சிலர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சில சர்வதேச செய்திகளை வைத்து பார்க்கின்ற போது யுக்ரைனினுடைய விமானிகள் பயிற்சிகளுக்காகத்தான் இதனை பயன்படுத்துகிறார்கள். எனவே அவர்களுக்கு முறையாக இந்த விமானங்களை இயக்குவதற்கு தெரியாமல் இருக்கிறதா, அதனால்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறதா என்றும் அங்கே விவரிக்கப்படுகிறது. ஆனால் சர்வதேச செய்திகளில் தெரிவிக்கப்படவில்லை விபத்துக்குள்ளான விமானிகள் யுக்ரைனியர்களா அல்லது பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்களா என்பது தொடர்பில். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.